நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம் என்ற பதிவு என்னென்னா, சிவகங்கை மாவட்டத்தில் தாயமங்கலங்கிற ஒரு ஊரில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் அருள்பாலித்து வராங்க. தாயமங்கலம் முத்துமாரினா த உலக புகழ்பெற்ற தெய்வம், அவ்வளவு மகத்துவமான தெய்வம். அந்த முத்துமாரிக்கு வந்து நம்ம வந்து ஒரு பணிவோடு ஒரு வேண்டுதல் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, மனம் குளிர்ந்து ஒரு வேண்டுதல் பணிவோடு நம்ம வச்சுட்டோம்னா அந்த அம்மா மனம் குளிர்ந்து நமக்கு அனைத்தையுமே நல்லது பண்ணி கொடுப்பா. வயிற்றில் வந்து ப்ராப்ளம், ஏதோ வயிற்றில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஏதோ ஒரு முடியலை, ஒரு ஆப்ரேஷன் இது மாதிரி இருக்கும் பொழுதெல்லாம் மாவிளக்கு வைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வயிற்றுல மாவிளக்கு வைக்கணும்னு வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த வியாதி குணமாயிடுது. அது மாதிரி கண்ணில் பிரச்சனைனா கண்ணில் மாவிளக்கு வைக்கிறோம். இது மாதிரி வந்து வேண்டுதல் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அந்த அன்னை வந்து நமக்கு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்குறா எல்லா விதத்துலையும். குழந்தை பேர் தாமதமானவங்க கரும்பு தொட்டில் எடுக்கிறோன்னு சொல்லி வேண்டிட்டு வாங்களேன், அடுத்த வருஷமே குழந்தை பிறக்கும் உங்களுக்கு. அந்த தாயமங்கலம் அருள்மிகு முத்துமாரி அம்மனே இப்போ குழந்தையா வந்து பிறப்பா. அந்த சொ அந்த சொரூபமாக அந்த குழந்தை பிறக்கும் உங்களுக்கு. அவ்வளோ மகத்துவமான தெய்வம். அது மாதிரி திருமணம் தாமதமானவங்க வேண்டிட்டு போனால் அந்த சன்னதானத்திலே திருமணம் நடக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகி கொடுத்துருவாளாம் அந்த முத்துமாரி. அடுத்த வருஷமே திருமணம் நடந்துடும், அதே சன்னிதானத்திலே திருமணம் நடக்கிற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு சூழ்நிலை உருவாகி அதே மாதிரி செஞ்சிருவீங்க. அது மாதிரி குழந்தை பேர் தாமதமானவங்க, வேலை வாய்ப்பு கிடைக்காதவங்க, இவங்க எல்லாருமே அந்த அம்மனை வந்து வேண்டுதல் பண்ணிட்டு போனால் உடனே வந்து நிறைவேற்றி கொடுக்குற அவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வம். ஒரு முறை நீங்கள் வந்துட்டு போங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனையும் வந்து அம்மன்ட்டு சொல்லுங்கள், அந்த அம்மன் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பா. இன்று வெள்ளிக்கிழமை இந்த பதிவு போடுறேன். நீங்கள் வந்து தாயமங்கலம் வர முடியாத சூழ்நிலை இருந்தால் கூட மனதளவில் அந்த தாயமங்கலம் முத்துமாரின்னு சொல்லி மனதளவில் நினச்சிக்கிட்டு ஒரு மஞ்சள் துணியில் ஒரு பதினோ பதினோரு ரூபாய் அந்த மஞ்சள் துணியில் காணிக்கையாக முடிஞ்சு வச்சுருங்க. உங்கள் வேண்டுதல் என்னவோ சொல்லி முடிஞ்சு வைங்க அந்த து மஞ்சள் துணியில். அடுத்த வருஷம் அந்த வேண்டுதல் நிறைவேறி முடிஞ்சிடும், நல்லபடியாக நிறைவேற்றி கொடுத்துருவா. அப்புறம் அந்த கோயிலில் போய் காணிக்கை செலுத்திட்டு உங்களால் என்ன முடியுமோ அந்த அம்மனுக்கு வந்து மாலை, பூ, அர்ச்சகம் அர்ச்சனை, அபிஷேகம் இதெல்லாம் உங்களால் என்ன முடியுமோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து காவல் தெய்வம் முத்துமாரி வந்து நிற்பா. அருள்மிகு முத்துமாரியம்மன் மிக பிரசித்தி பெற்ற தெய்வம். ஒரு முறை வந்துட்டு போங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கணும்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ வந்து தாயமங்கலத்தில் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. கோயிலில் காப்பு கட்டி திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப விசேஷமாக இருக்கும். அக்னி சட்டி எடுக்கிறவங்க, பூக்குழி இறங்குறவங்க, கரும்பு தொட்டில் எடுக்கிறவங்க, அது மாதிரி நிறையா மாவிளக்கு போடுறது, வயிற்றுல மாவிளக்கு, கண்ணில் மாவிளக்கு, அது மாதிரி உருவங்கள் நிற்க விற்கும். சின்ன சின்ன உருவங்கள், கை கால் உடம்புங்க வெள்ளியில் வந்து உருவங்கள் வெள்ளி சீல்டு சில்வரில் செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை வாங்கி நம்ம உண்டியலில் காணிக்கையாக போடலாம். இது மாதிரி செய்யும் பொழுது நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அந்த மாதிரி வந்து அள்ளி தர்றா. எல்லா விதமான சகல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த அம்மனை மனதளவில் பிரார்த்தனை பண்ணுங்கள், எல்லாமே நல்லது நடக்கும். Thank you friends. இதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க. Thank you.